வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 81வது பகுதியாக இடம்பெறுவது ஈடுபாடு மற்றும் சிரத்தை. அது எந்த ஒரு செயலையும் ஈடுபாடு மற்றும் சிரத்தையுடன் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். சிரத்தை என்பது அக்கறை என்ற பொருளில் நாம் பொதுவாக கையாள்கிறோம். ஆனால் காஞ்சிமாமுனிவர் அதன் உண்மையான பொருள் நம்பிக்கை, ஃபெய்த் என்ற ஒரு புதிய பொருளை நமக்கு சுட்டி காட்டுகிறார். அது குறித்து அவர் கூறியுள்ள கருத்துக்களை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். ஈடுபாடு, சிரத்தை இந்த இரண்டும் இரண்டு நேத்திரங்கள் மாதிரி, அதாவது கண்கள் மாதிரி. சிரத்தை என்றால் ரொம்பவும் அக்கறையாக கவனமாக செய்வது என்று பொதுவில் அர்த்தம் செய்து கொள்கிறோம். கவனக்குறைவாக இருந்தால் அசிரத்தையாக இருக்கிறான் என்கிறோம். சிரத்தை என்றால் நம்பிக்கை, ஃபெய்த், அதுதான் முக்கியமான அர்த்தம். புத்திபூர்வமாக நிரூபிக்கக்கூடியவற்றிலும் பிரத்யட்சமாக பலனை தருவதிலும் நம்பிக்கை என்ற ஒன்றுக்கு இடமில்லை. இவற்றின் கீழ் வராத அதிர்ஷ்ட, அதாவது கண்ணுக்கு தெரியாத ஆத்மார்த்த, ஆத்மாவால் உணரக்கூடிய விஷயங்களில் பெரியோர்கள், மெய்ப்பொருளை கண்டுணர்ந்த முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற ஆச்சார அனுஷ்டானங்களில் நம்பிக்கை ரொம்பவும் அவசியம். பகவான் கீதையில் ஸ்ரத்தவான் லபதே ஞானம், ஸ்ரத்தை உள்ளவன்தான் ஆத்மாவை பற்றிய அறிவு பெறுகிறான் என்று கூறுகிறார். சிராத்தம், சிரார்த்தம் என்று தப்பாக ஈர்போட்டு சொல்கிறார்களே, அதுதான் அந்த சிரார்த்தம் தான். அதாவது திதி அல்லது முன்னோர்களுக்கு வழங்கப்படும் திதி. சிராத்தம் என்றாலே சிரத்தையோடு செய்யப்படுவது என்றுதான் அர்த்தம். காரணம் கேட்காமல் நம்பி செய்ய வேண்டும். சயின்ஸ் படி சரியாய் வருகிறது, மனோ தத்துவத்துக்கு ஏற்றதாக இருக்கிறது, ஆரோக்கியத்துக்கு உகந்ததாக இருக்கிறது என்றெல்லாம் காரணம் பார்த்து கொண்டு ஆச்சாரங்களை ஏற்பது என்றால், அநேக ஆச்சாரங்களுக்கு இன்று நாம் உள்ள அறிவு வளர்ச்சி நிலையில் இப்படிப்பட்ட காரணங்களை காட்ட முடியாமலும் இருக்கும். அதனால் அவற்றை தள்ளிவிடுவது என்றால் ஒரே அனாச்சாரத்தில் தான் முடியும். சிலதை பண்ணுவது சிலதை விடுவது என்பது பாதி கிணறு தாண்டுகிற கதைதான். எனவே முன்னோர்கள் வகுத்து கொடுத்ததை நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு பின்பற்ற வேண்டும் என்று காஞ்சிமாமுனிவர் நமக்கு அறிவுரை வழங்குகிறார். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.